ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் இது வரைக்கும் போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாம் ஓரளவு நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நான் இன்னும் நிறையா பார்க்க போகிற வியூவர்ஸுக்கும் சரி, பார்த்துருக்க வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நண்பர்கள் கேட்டுட்டு அந்த ரெட் கலர் பட்டன் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் கட்டும். அதில் ஆல்ன்றதை சூஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு அப்போக்கப்போ மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்றைக்கின்றது நம்ம என்ன வீடியோஸ் பற்றி கான்செப்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டர் ஐடி வந்து, அதாவது பழைய ஓட்டர் ஐடி வச்சுருப்போம் பிளாக் அண்ட் ஒயிட்டில், இல்லை புது ஓட்டர் ஐடி வாங்கினவங்க மிஸ் பண்ணியிருப்போம், இல்லை பழைய ஓட்டர் ஐடி வச்சுருக்கவங்க கூட மிஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறவங்களுடைய ஓட்டர் ஐடி எப்படி இப்போ கலர் ஓட்டர் ஐடியா புது ஓட்டர் ஐடியா வாங்குறது, இல்லை மிஸ் ஆன ஓட்டர் ஐடி எப்படி வாங்குறதுன்னு, இது இப்போ ரெண்டு ஆப்ஷனும் எப்படி வாங்கலான்றது தான் இன்றைய வீடியோஸில் கான்செப்டாக பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோஸ்குள்ளே போகலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொபைலில் க்ரோம் ப்ரௌசர்ன்றது எல்லாருமே வச்சுருப்பீங்க. ஏன்னா இல்லாதவங்க இதுன்னுக்கோங்க, இல்லை வேறு ஏதாவது ப்ரௌசரில் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் க்ரோம் ப்ரௌசர் வச்சுருக்கேன், அதில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாரில் என்விஎஸ்பி அப்படின்னு நான் டைப் பண்ணி சர்ச் கொடுக்குறேன். சர்ச் ஆகுது, ஷோ ஆகுது பாருங்கள். என்விஎஸ்பி அந்த ஹோம் பேஜ் வந்துருச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம், இல்லைனா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கன்றதுனால லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த லாகின்றதை கிளிக் பண்ணுறேன். லாகின்றதை கிளிக் பண்ணதுமே லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் அதில் கொடுத்துருப்பாங்க. ஐஎல்யூ இல்லைனா ஐடபிள்யூயூன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த voter I D number, E P I C நம்பர்னு சொல்லுவாங்க அந்த நம்பர் பேர், அதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதை டைப் பண்ணுறேன். எனக்கு என்னுடைய நம்பரை டைப் பண்ணிக்கிட்டு, இல்லை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா மொபைல் நம்பர் கூட வச்சு ரெஜிஸ்டர் போட்டு பண்ணியிருந்தீங்கன்னா மொபைல் நம்பர் வச்சு கூட அதில் போட்டுக்கலாம். அந்த இதில் பாஸ்வேர்டு இப்போ நான் என்னவோ என்னுடைய பாஸ்வேர்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு கேப்சான்றது இப்போ என்டர் பண்ணுறேன். கேப்சா இப்போ வந்து எனக்கு வந்து ஜி தேர்ட்டி ஒன் I டின்னு இருக்குது, ஸ்மால் டி இருக்குது. லாகின் கொடுக்குறேன். இப்போ லாகின் ஆகுது. இப்போன்றதை பார்த்தீங்கன்னா லாகின் பேஜுக்குள்ளே போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஜுன்றது ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. என்னோடய இது லாகின் ஆகிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு இதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜுக்கு உங்களை கூட்டிகிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா இதில் இந்த லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், ஃபார்ம் ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு சொல்லிட்டு அதை தான் கிளிக் பண்ண போகிறோம். ஏன்னா அதுதான் அந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், replacement of electors photo identity card இபிஐசின்னு சொல்லிட்டு இதுதான் இதுதான் இப்போ கிளிக் பண்ண போகிறோம். இதை கிளிக் பண்ணுமே இப்போ லோடிங் ஆகிட்டுருக்கு. அடுத்த பேஜுக்கு ஃபார்முங்கிறது ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான் அந்த ஃபார்ம் not not ஒன்று. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதாவது இந்த ஸ்டார் இருக்கிற எல்லாத்தையுமே கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டேட் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன ஸ்டேட்டுன்றதை சூஸ் பண்ணோம். இப்போ நம்மன்றது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, தமிழ்நாடுன்னு சூஸ் பண்ணுறேன். இந்த இடத்துல இப்போ தமிழ்நாடுன்னு காட்டிடுச்சுன்னா அடுத்ததுக்கு நம்ம போகலாம். நீங்கள் பண்ணுறது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் மார்னிங் டைமில் பண்ணுங்கள். மார்னிங் டைமில் பண்ணிங்கன்னா இந்த சர்வர் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும், நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் டைமுன்றதுனால நான் ஆஃப்டர்நூன் டைம் ஈவினிங் டைமில் வச்சு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் அப்படியே நெட்டு சர்வர் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால அப்படி தான் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணுறது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் மார்னிங் டைமில் அப்ளை பண்ணுங்கள். தமிழ்நாடுன்றதை சூஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக், டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இப்போ விழுப்புரம், நான் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக், அதனால் விழுப்புரம்னு சூஸ் பண்ணிக்கிறேன். விழுப்புரம்னு சூஸ் பண்ணால் நெக்ஸ்ட்டு அசம்பிளி என்ன அசம்பிளின்னு கேட்குறாங்க.
நான் வேறுங்க இந்த டிஸ்ட்ரிக் சூஸ் ஆனதும் சூஸ் ஆகிடுச்சு. இப்போ அசம்பிளி என்ன அசம்பிளின்னு கேட்குறாங்க. நாங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் எங்களுடைய தொகுதி, அதாவது அசம்பிளி அப்படின்னா தொகுதின்னு அர்த்தம். நீங்கள் இங்கே எந்த தொகுதிக்கு ஓட்டு போடுறீங்க, ஓட்டு போடுவீங்கள்ல, உங்களுடைய ஓட்ரு அது எந்த தொகுதியில் போய் ஓட்டு போடுவீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து சங்கராபுரம் தொகுதி, சங்கராபுரம் தொகுதின்னு சூஸ் பண்ணிட்டேன். அடுத்து நேம் ஆஃப் எலக்ட்ரஸ் அப்படி எப்படின்னா ஓட்டர் ஐடி, ஓட்டு போடுறவங்களுடைய பேர் கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. மேலே தமிழில் இருக்கும், மேலே இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா கீழே தமிழில் வரும். தமிழில் நேம் ஏதாவது கரெக்ஷன் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக கரெக்ஷன் பண்ணி திருத்தி டைப் பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் எப்படி டைப் பண்ணுறீங்களோ இப்படி தான் அங்கே உங்களுக்கு இதில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நேம் ஆஃப் எலக்டர்னு இருக்கிறதுல ஸ்டார் போட்டிருக்கு பாருங்கள், அதில் உங்கள் பேர் மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. இந்த ச சர்நேம்னு ஒன்று இருக்கும், சர்நேம் ஆஃப் எலக்டர், அதில் வந்து எதுவும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். அடுத்து ஃபாதர்ஸ் மதர்ஸ் ஹஸ்பண்ட் நேம் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் மேரிடாக இருந்தால் ஹஸ்பண்ட் நேம் கொடுக்குறீங்கனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை அன்மேரிடாக இருந்தீங்கன்னா ஃபாதர் நேம் கொடுத்துக்கலாம், இல்லை அம்மா பேர் கூட கொடுத்துக்கலாம், மதர்ஸ் நேம் சொல்லிட்டு அம்மா பேர் கூட கொடுத்துக்கலாம். நான் இப்போ ஃபாதர் நேம் தான் கொடுக்குறேன். கொடுத்துட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா tamil நேம் கேட்குது, tamil பேர் நான் டைப் பண்ணிட்டேன். இவங்களுக்கும் சர்நேம் கேட்கும், சர்நேம் டைப் பண்ணிக்க வேண்டாம். அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் கேட்கும், அது உங்கள் ஏஜஸ் இன்னி டே டேட்டு மந்த் வரைக்கும் உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க, இல்லைனா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருப்பாங்க. நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், அதாவது இஆர்இயில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, மேலே ஒன்று இருக்கும் கீழே ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் கீழே டேட் ஆஃப் பர்த்தை சூஸ் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தை சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த்துன்றதை டைப் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்துன்றதை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை நான் போட்டுக்கிட்டேன். போட்டு நீங்கள் ஜெண்டர் ஆஃப் the ஓட்டர்ஸ்னு கேட்டிருப்பாங்க, அப்ளிகன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் மேலாக ஃபீமேலான்றது கொடுத்துருக்காங்க. ஓட்டர் ஐடி, யாருடைய voter I D, male male apply பண்ணுறீங்களா ஃபீமேலுடைய ஓட்டர் ஐடியா அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. போட்டுகிட்டு உங்கள் ஹவுஸ் நம்பர் கேட்பாங்க, அதாவது டோர் நம்பர் இருக்கு இல்லையா, அதான் ஹவுஸ் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஸ்ட்ரீட் நேம் கேட்பாங்க. ஸ்ட்ரீட் நேம் நீங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கீங்களா இல்லை மெயின் ரோட்டில் இருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேம் கொடுத்துக்கோங்க.
நான்றது இப்போ எங்களுடைய ஸ்ட்ரீட் நேம்ன்றதை கொடுத்துட்டேன். நம்மளுடைய ஸ்ட்ரீட் நேம்ன்றதை இப்போ கொடுத்துக்கிறேன் நான். ஸ்ட்ரீட் நேம் எல்லாமே கேப்சலில் டைப் பண்ணுங்கள். கேப்சலில் டைப் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வரும். கேப்சலில் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஏரியா நேம் கேட்குறாங்க. எங்கள் ஏரியா வந்து எங்கள் ஊர் பேரே கொடுத்துக்கிறேன் நான். கீழே டவுன் ஆர் வில்லேஜ்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன வில்லேஜோ வில்லேஜ் நேம் கொடுத்துக்கோங்க. இல்லை சிட்டினாலும் சிட்டி நேம் கொடுத்துக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷன் என்ன போலீஸ் ஸ்டேஷன் உங்களுன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன போ உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு என்ன போலீஸ் ஸ்டேஷனோ அதை கொடுத்துக்கோங்க. இப்போ எங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டேன். எங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் நேம் வந்து நான் கொடுத்துக்கிறேன். ம் கொடுத்துட்டு பின்கோடு உங்களுக்கு பின்கோடு என்ன பின்கோடுன்றதை கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு six nought six two nought two. Next E P I C நம்பர்னு கேட்பாங்க. அதாவது இபிஐசி நம்பர் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, நீங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நம்பர், அதாவது இபிஐசி நம்பர்னு சொல்லிட்டு உங்கள் ஓட்டர் ஐடியில் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நம்பர் என்னவோ அந்த நம்பரை கொடுத்துக்கோங்க. நான் இப்போ கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன ரீசனுக்காக, reason for applying for a duplicate card, எதுக்கோசரம் duplicate card கேட்குறீங்க அப்படின்னு என்ன காரணத்துக்காக கேட்குறீங்கன்னு கொடுத்துருக்காங்க. உங்கள் கார்டு இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து ஓல்டு கார்டாக இருக்குது, புது கார்டாக மாற்றுறீங்களா இல்லை புது கார்டு வந்து மிஸ் ஆகிடுச்சின்னு உங்கள் கார்டு புது கார்டு கேட்குறீங்களான்னு கேன்றது கேட்குறாங்க. இப்போ அதிகபட்சம் இதில் எல்லாருமே கார்டு மிஸ்ஸிங்னே கொடுத்துருங்க. voter I D is missing அப்படின்னு கொடுத்துருங்க. மிஸ்ஸிங் my voter ஐடின்னு கொடுத்துட்டிங்கனாலும் கரெக்டாக தான் இருக்கும்.
கொடுத்துட்டு அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், will collect E P EPIC E P I C form V R C C S C, அதாவது கம்ப்யூட்டர் சென்டரில் போய் எடுத்துக்கிறீங்களா, இல்லை receive my EPIC by post ஆஃபீஸாக நீங்கள் கொடுத்துருக்குற அட்ரஸில் இங்கே வர வச்சிடலாமா, இல்லை பிஎல்ஓ அதாவது இது எழுதுவாங்கள்ல தாலுக்கா ஆஃபீஸில் அங்கே வாங்கிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் அதிகபட்சம் போஸ்ட் ஆஃபீஸே சூஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நம்ம வீடு தேடி இங்கே நமக்கே வந்துடும், நம்ம எங்கேயும் போய்ட்டு தேடிட்டு இருக்க தேவையில்ல. அதனால் செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்க, I wish to receive my E P I C by post அப்படின்ட்டு இருக்கும் பாருங்கள், அதை சூஸ் பண்ணிக்கிட்டு நான் கீழே ப்ளேஸ் என்ன ப்ளேஸுன்றதை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ளேஸ் அதாவது நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் என்ன ஊருன்றதை சூஸ் பண்ணிக்கோங்க. டேட்டு தானாக டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். நான் கீழே கேப்ஸாக இருக்கும் பாருங்கள், அந்த கேப்ஸாவை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அந்த கேப்ஸா தான் முக்கியம். கேப்ஸாவை கரெக்டாக டைப் பண்ணி சப்மிட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். இந்த பாருங்கள், இப்போ ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. ம் சப்மிட் ஆகிட்டு இந்த மாதிரி இது நம்பர் ஒன்று வரும். ஏன்னா இந்த நம்பரை வந்து ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ப்ரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை நீங்கள் போய்ட்டாங்க அது உங்கள் ட்ராக் இதில் நீங்கள் செக் பண்ணி உங்களுடைய ஆப் இது எங்கே என்ன ஆப்ஷனில் இருக்குது அப்படின்றத நீங்கள் இது இதிலே பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதுடைய கன்யூஸ் வீடியோஸ் பார்த்திங்கன்னா, அதாவது Part number serial number எப்படி எடுக்கணும், இது எப்படி ரெஜிஸ்டர் ப ஃபஸ்ட் டைம் நம்ம ஓட்டர் ஐடி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணுன்றதெல்லாம் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க ரெண்டு வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸை லாஸ்ட்டில் வீடியோ இந்த வீடியோக்கு லாஸ்ட்லேயும் கொடுக்குறேன், கீழே லிங்க்கும் கொடுக்குறேன் அந்த வீடியோஸ்க்கான லிங்க்ஸு. ஏன்னா அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நம்ம சேனலை அப்போக்கப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு அப்போக்கப்போ மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thanks to all in my friends.